நம்ப பாட்டி வைத்தியம். பாட்டி வைத்தியத்தை விரும்புபவர்கள் செய்து பார்த்து நல்ல பலனை அடையலாம். ஜலதோஷம் மனிதர்களுக்கு அடிக்கடி வரக்கூடிய தொத்து நோய்களில் ஜலதோஷமும் ஒன்று. ஜலதோஷம் பிடித்த மனிதனுக்கு சனி சளி பிடித்த தொல்லையும் கொடுக்கும். இந்த சளியில் இருந்து நிவாரணம் பெற நான் சில எளிய பாட்டி வைத்திய முறைகளை சொல்லியுள்ளேன். ஜலதோஷம் பிடித்தவர்கள் பாட்டி வைத்தியங்களை செய்து பார்த்து சளித்தொல்லையிலிருந்து விடுபட நான் சனி பகவானை வேண்டிக் கொள்கிறேன். 10 கிராம்புகளை பொரித்து அதனுடன் கருப்பு வெற்றிலையை கிள்ளி போட்டு கஷாயம் வைத்து சிறிதளவு குழந்தைகளுக்கு கொடுப்பதால் ஜலதோஷம் நீங்கும். பசுவின் நெய்யில் ஏலத்தை உடைத்து போட்டு காய்ச்சி ஆறியபின் மூக்கில் சில துளிகள் விட்டால் மூக்கில் தண்ணீர் வருவது நிற்கும். கைக்குழந்தைக்கு ஜலதோஷம் பிடித்தால் குங்குமப்பூ, விரலி மஞ்சள், சாம்பிராணி ஆகிய மூன்றையும் அரைத்து கொதிக்க வைத்து நெற்றியில் பற்று போட்டால் குணமாகும். மிளகை நெய்விட்டு வறுத்து கொண்டு அதை உடைத்து அதை பாலில் போட்டு கலந்து வெல்லப்பாகையும் அதனுடன் சேர்த்து லேகியம் போல் செய்து ஒரு சுண்டைக்காய் அளவு லேகியத்தை வாயில் போட்டு சுவைத்து கொண்டிருந்தால் ஜலதோஷம் ஓரளவு குறையும். தும்பைப்பூ போட்டு காய்ச்சிய நல்லெண்ணெயை தலையில் தேய்த்து வெந்நீரால் ஸ்நானம் செய்வதாலும் ஜலதோஷம் போய்விடும். ஜலதோஷத்தை போக்க பாட்டியின் சில எளிய வைத்திய முறைகளை உங்களுக்கு சொல்லியுள்ளேன். நீங்கள் செய்து பார்த்து நல்ல பலனை அடைய வேண்டும் என்று சனி பகவானை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.